கோயில் திருவிழா அன்னைக்கு காலங்காத்தாலே எழுப்பி விட்டுட்டு வேனில் எல்லாரையும் ஏற்றிட்டு மாரியம்மா மாரியம்மான்னு பாட்டை போட்டுட்டு கிளம்பியாச்சு. எங்கே அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்னென்னாச்சுன்னா நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா சங்குமுக தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, தெரிஞ்சுன்னா சொல்லுங்க.
எங்கள் ஊர்லேருந்து எல்லா பசங்களுமே அதுக்கப்புறமா பெரிய ஆட்கள் எல்லாருமே காலையில் சங்குமுக தீர்த்தம் இருக்கிறதுக்காக தான் இந்த கடலுக்கு வந்திருக்கோம். இந்த கடல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய காயிலில் தான் இருக்குது. இந்த வருஷம் வந்து நாங்கள் போட்டில் தான் வந்தோம் இந்த கடலுக்கு. ஆனால் எல்லா வருஷமுமே நடந்து தான் வருவோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளம் வந்ததுனால பாதை எல்லாம் மாறி போச்சு. போன வருஷமே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நடந்து வந்து. அதனால் இந்த வருஷம் போட்டில் போகலாம் அப்படின்னு எல்லாருமே போட்லேயே போயிட்டோம். காலையிலேயே வந்து கடலில் நல்லா குளிச்சுட்டு தீர்த்த தண்ணியை எடுத்துட்டு அதுக்கெல்லாம் பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறமா சந்தனமாரியம்மன் கும்பம், நாராயணசாமியோட கும்பம், ரெண்டு கும்பத்துக்கும் நான் பூஜையை போட்டாச்சு. நிறைய பேர் யோசிக்கலாம் எதுக்காக வாட்டர் பாட்டிலில் இந்த கடல் தண்ணியை பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு. இந்த தண்ணியை வந்து வீட்டில் போய் தெளிப்போம் பூஜை பண்ணதுக்கப்புறமா. வீட்டை சுற்றி அதுக்கப்புறமா வீட்டு உள்ளே வந்து இந்த கடல் தண்ணியை வந்து தெளிப்போம். இது வந்து தீர்த்த நீர். அப்படி தெளித்தோம் அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊருக்காரங்களை தவிர்த்து இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தீர்த்த தண்ணி எடுக்கிறதுக்காக கடலுக்கு வந்திருந்தாங்க.